நாடே போற்றும் நான்காண்டு ஆட்சி, திராவிட மாடலோட ஆட்சி எப்படியா இருக்கு?
எங்க ஆட்சியில எல்லாமே தேனாரும் பாலாரும் ஓடுற மாதிரி ஓடுது. எல்லாம் சௌக்கியமா இருக்காங்க.
இவ்வளவு சொல்றீங்க, ஆனா எதிர்கட்சிகள் வந்து சட்ட ஒழுங்கு வந்து கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லி உங்களை பார்த்து விமர்சனம் பண்றாங்க.
எந்த நாட்டுல எதுவும் நடக்கல.
இல்ல இப்பதான் தேனாரும் பாலாரும் ஓடுது.
தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னா அதுக்காக வந்து கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் இல்லாம இருக்குமா?
இல்ல உங்களுடைய ஆட்சியில தான் அதிகமா நடக்குதுன்னு சொல்றாங்க.
எங்களுடைய ஆட்சின்னு எவன் சொன்னது? நாய் ரோட்ல போற நாய் சொல்றதை கேட்டுட்டு நீ பேசுற. கண்ணை இங்க பாருங்க கண்ணை, எங்க கட்சியில ஒன்னரை லட்சம் தொண்டன் இருக்கான்.
ஒன்றரை கோடி
ஒன்றரை கோடி மிகப்பெரிய கட்சி உலகத்திலேயே நாங்க தான். சரியா?
உலகத்திலே பெரிய கட்சியா?
ஆமா, உலகத்திலேயே பெரிய கட்சி அவரு.
இல்ல உங்களை பீட் பண்ணி விஜய் போறேன்னு சொல்றாரு. ரெண்டு கோடி மக்கள் தொகை
கண்ணை நான் என்ன சொல்றேன், விஜய்க்கு ரெண்டு கோடி இல்லை கண்ணு, தெருக்கோடி கூட அவருக்கு தான் காத்துட்டு இருக்கு. போ சொல்லு தெருக்கோடிக்கு. இதெல்லாம் வாய் சவடால் கண்ணு. ஒன்றிய அரசு எங்களை ரொம்ப சதி பண்ணுது இருக்கான்.
நெருக்கமா தான் இருக்கீங்களா ஒன்றிய அரசு கூட?
ஆமா, ஒன்றிய அரசு அவர் வந்து ஒரு பதினெட்டு வயசு பருவமங்க, நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டு இளைஞர். அதனால ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக இருக்கோம்.
இல்ல நெருக்கமா தான் இருக்கிறீங்கன்னு சொல்றீங்களே.
நெருக்கமாக இருக்கோம்னு யார் சொன்னா? இந்திய அளவில் வந்து அதிகமான வரி கொடுக்குற இரண்டாவது மாநிலம் வந்து தமிழ்நாடு.
ம்
இருபத்தொம்போது பைசா நமக்கு, ஊபிக்கெல்லாம் நாற்பது பைசா.
ம் இரநூறுவா கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. ஊபி ஊபிக்கு இரநூறுவா கொடுக்குறீங்க.
எனக்குன்னு என்ன உடன்பிறப்பு இல்லைப்பா, உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச இல்லை இல்லை, உனக்கு எப்பயுமே மாப்பிள்ளை சின்ன மாப்பிள்ளையுடைய சேனலில் வேலை பார்க்குற இல்லை, அவர் என்ன சேட்டை பண்ணுவாரோ அந்த சேட்டை உங்களுக்கும் கொஞ்சம் நெஞ்சமாவது இருக்கும்ல.
உடன்பிறப்புகளை தானே சொல்றீங்க? உத்தரப்பிரதேச சரி, நான் ஊபினோட கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இல்லை அதெல்லாம் இல்லை, நான் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு சார்.
திரிஷா கட்சிக்காரரு அதான்ப்பா.
கிருஷ்ணா கட்சி விஜய் சொல்றீங்களா?
ஆ விஜய் ஆ டிவிக்கு.
அது டிவி கேயா?
நான் டிவிக்கேன்னா அந்த டீனாலே திரிஷா, வீணா விஜய், ஏன்னா கீர்த்தி சுரேஷ். அது அது
ஆனா அவங்க தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காங்க.
அப்படியா என்னமோ எனக்கு தெரியாது, நான் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி நாயுடு அவர். வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேங்க.
நாடே போற்றும் நான்காண்டு ஆட்சி, திராவிட மாடலோட ஆட்சி எப்படியா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஆமாம்,
இல்லை எந்தெந்த மாதிரிலாம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க மக்களுக்கு?
மக்களே சிறப்பாக இருக்காங்களே, இதுக்கு மேலே என்ன வேணும்? எந்த மக்கள் வந்து சிரமப்படுறாங்க?
ம்
எங்கள் ஆட்சியில் எல்லாமே தேனாரும் பாலாரும் ஓடுற மாதிரி ஓடுது.
எல்லாம் சௌக்கியமாக இருக்காங்க.
ம்.
மாதந்தோறும் அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா போகுது, பையனுக்கு ஆயிரம் ரூபா போகுது, பொண்ணுக்கு ஆயிரம் ரூபா போகுது. இலவச அரிசி கொடுக்குறோம், இலவச வேஷ்டி சேலை கொடுக்குறோம், அதுக்கப்புறம் இலவச பஸ்ஸு கொடுக்குறோம். அது மாதிரி காலை உணவு திட்டம் கொடுக்குறோம், மதிய உணவில் ஒரு முட்டை அதிகமாக போட்டு கொடுக்குறோம்.
ம்.
இந்த மாதிரி பல்வேறு மக்களுக்குடைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால் மக்கள் எங்கள் மீது மிகுந்த மரியாதையும் சந்தோஷமும் வைத்திருக்காங்க.
இல்லை, இவ்வளோ சொல்றீங்க. ஆனால் எதிர்கட்சிகள் வந்து கடந்த ஒரு ரெண்டு மாதங்கள்ல வந்து பல பாலியல் வழக்குகள் வந்து பதிவாயிருக்கு. பழைய ஊர்ல வந்து கொலைகள் நடக்குது, இரட்டை கொலைகள்லாம் நடந்திருக்கு. சட்ட ஒழுங்கு வந்து கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லி உங்களை பார்த்து விமர்சனம் பண்றாங்க.
எந்த நாட்டில் எதுவும் நடக்கலை.
இல்லை, இப்பதான் தேனாரும் பாலாரும் ஓடுது. நீங்க
தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னா அதுக்காக வந்து கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் இல்லாமல் இருக்குமா? மனுஷன் மனுஷனாக இருக்கணுமில்ல, மனுஷன் மிருகமாக மாறினா இதெல்லாம் நடக்கும்ல.
நடக்கத்தான் செய்யுமா? இல்லை, உங்களுடைய ஆட்சியில தான் அதிகமா நடக்குதுன்னு சொல்றாங்க.
எங்களுடைய ஆட்சின்னு எவன் சொன்னது? நாய் ரோட்டில் போகிற நாய் சொல்கிறத கேட்டுட்டு நீ பேசுகிற, அப்படி பேசாத.
இல்லையா, அதிமுக காலகட்டத்துல இவ்வளவு வழக்குகள் இல்லை, இப்பதான் இவ்வளவு வழக்குகள் இருக்கு.
அது அதிமுக காலத்தில் அவன் வழக்கு பதிவு பண்ணலை, எஃப்ஐஆர் போடலை, காவல் நிலையத்தில் பொண்ணு போய் புகார் கொடுத்தா அதை வாங்கிக்கிறதே இல்லை.
ம்.
அதுதான் நடந்தது. அதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்னா, கிரைம் ரேட்ஸ் இங்கே காட்டணும், கம்மியாக காட்டணும், கிரைமை அதிகப்படுத்தி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டானுங்க.
ம்.
அந்த பத்தாண்டு ஜெயலலிதா ஆட்சி காலத்துலேயும் அப்படி தான், எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு அப்பயும் இருந்துச்சு, இப்பயும் இருக்குது. அப்போ அதான் அதிகமாக இருந்தது, இப்போ குறைஞ்சிருக்கு. இப்போ என்னத்துக்கு குறைஞ்சிருக்குன்னா, நம்ம வந்து உடனடியாக எஃப்ஐஆர் போடுறோம், உடனே அவனை அக்யூஸ்டை கைது பண்ணுறோம், போக்சோ வழக்கில் போடுறோம், ரெண்டாவது வந்து சார்ஜ் ஷீட்டை போட்டு அவனுக்கு உள்ளே தள்ளிடுறோம்.
ம்.
புரியுதுங்களா? இதுவரை எத்த கற்பழிப்பு வழக்காகட்டும், வேற எந்த சீண்டல் பெண்கள் சீண்டல் வழக்காகட்டும், யாரையாவது பிடிக்காம இருக்குமா சொல்லுங்க?
இல்ல, பல பேர் வந்து உங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் குற்றவாளியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்றாரு. திமுக ஆட்சியில இவங்க
அட இங்க பாரு, எடப்பாடி அவர் எதிர்கட்சி தலைவர் கண்ணு, அவர் ஏதாவது போற போக்கில் ஏதாவது சொல்லுவாரு.
ம். இல்ல, ஆதாரத்தோட பேசுறாரு ஸ்டேஜ்ல.
என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்
லிஸ்ட் போட்டு காமிச்சு இத்தனை பேர் இங்க கைது பண்ணியிருக்காங்க. அண்ணா பல் பல்கலைக்கழகத்துல இவரா இருக்கட்டும், அவர் பேர் என்னது ஞானசேகரனா இருக்கட்டும், இல்ல அப்புறம் வந்து ஒரு ராணுவ வீரர் வந்து திமுகவுடைய ஒன்றிய கவுன்சிலர் தாக்கிருக்கான்னு சொல்லி அவர் வந்து ஒவ்வொரு லிஸ்ட் போட்டு சொல்றாரு.
கண்ணு? இங்க பாருங்க கண்ணு, எங்க கட்சியில ஒன்றரை லட்சம் தொண்டன் இருக்கான்.
ஒன்றரை கோடி.
ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி தொண்டனை வச்சுட்டு இருக்க பெரிய மிகப்பெரிய கட்சி உலகத்திலேயே நாங்க தான்.
ம்.
சரியா?
உலகத்திலே பெரிய கட்சியா?
ஆமா, உலகத்திலேயே பெரிய கட்சி.
இல்ல, உங்களை பீட் பண்ணி விஜய் போறேன்னு சொல்றாரு. ரெண்டு கோடி மக்கள் தொகை.
அவரு கண்ணு, நான் என்ன சொல்றேன், விஜய்க்கு ரெண்டு கோடி இல்லை கண்ணு, தெருக்கோடி கூட அவருக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
போ சொல்லு தெருக்கோடிக்கு, சரியா? அங்கே போய் ஏலம் விடட்டும், ரெண்டு கோடி ரெண்டு கோடி ரெண்டு கோடின்னு ஏலம் விடட்டும்.
ம்.
இதெல்லாம் வாய் சவடால் கண்ணு. இங்கே பாரு கண்ணு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார்னா நான் எல்லாம் மதுரையில் எம்ஜிஆர் மன்ற தலைவர்.
ம்.
அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சியை விட்டு நீக்கின போதே புது கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி அவருக்காகவே நான் ஒரு கொடியை தயார் பண்ணி மதுரையில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கொடியேற்றி எம் ஆமாம் எம்ஜிஆருக்கு ஒரு கொடியை ஏற்றி அப்போயே என்னை பிடிச்சி பதினஞ்சு, அப்போ கலைஞர் ஆட்சி தான், எழுபத்தி ரெண்டு டிசம்பர் பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டாங்க.
எம்ஜிஆர் கூட. ம். ம். கலைஞர் உங்களையும் தூக்கி உள்ள போட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம், பதினஞ்சு நாள் உள்ளே இருந்துட்டு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து என்னை கூப்பிட்டுக்கிட்டாரு.
ம்.
நான் வந்து ராமாபுரத்தில் தான் ஒரு மூணு மாதம் இருந்தேன், புரியுதா?
ம்.
ஸோ அதனால் காலங்கள் அது அவருடைய எழுச்சி வேற, இவருடைய எழுச்சி வேற. அவர் அந்த கட்சியை விட்டு நீக்கின உடனே தமிழ்நாட்டில் எங்கேயாவது பஸ் ஓடிச்சா?
ம்.
எந்த பஸ்ஸும் ஓடலை, எந்த காரும் போகலை. அவ்வளவு இதாக நிசப்தமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு மக்கள் அவர் மீது அன்பு வச்சுருந்தாங்க. அதனால மக்கள் எல்லாம் போராட்டம் இருந்தாங்க.
இல்ல ஐயா, நீங்க அதிமுகவோட முன்னோடி, திமுகவுடைய முன்னோடியா இப்ப இருக்கிறீங்க. அடுத்து தாவேக்காக்கான ஆறு இது ஆதரவு கொடுக்கலாம்ல, அவங்களுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணலாம், அறிவுரை கொடுக்கலாம், பிரசாந்த் கிஷோருக்கு பதில் நீங்க செயல்படலாம்.
அதாவது கண்ணு, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நான் போனாலும் போவனே தவிர, மாப்பிள்ளை கிட்ட போவனே தவிர தவெக மாதிரி ஆள்கிட்ட போக மாட்டேன். ரெண்டாவது, நான் இப்போ கட்சி மாறணும்னு எனக்கு என்ன க- கஷ்டம் சொல்லுங்கள்?
ம்.
நான் ஏன் கட்சி மாறணும்?
இல்ல, இவ்வளவு குற்றங்கள் இருக்கு, இவ்வளவு குற்றங்களுக்கு உங்களை தான் கேள்வி கேட்கறாங்க. ஐயா காமாட்சி நாயுடு தான் தேடி தேடி வராங்க எல்லாருமே.
கண்ணு, வர்றவங்க கேட்குறவங்க கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
அதனால் எங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் எந்த அப்பலுக்கு இல்லது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. தவறுகளை நாங்கள் உடனடியாக தண்டிக்கப்படுறோம். தவறு எவன் செய்கிறானோ, எங்கள் கட்சிக்காரன் தவறு செஞ்சாலும் தண்டிக்கப்படுவான்.
உங்க கட்சிக்காரன் தவறு செய்யறாங்க.
செய்கிறான், அவன் தண்டிக்கப்படுவான்.
ம்.
ஏங்கண்ணே, நான் தான் சொன்னேன், ஒன்றரை கோடி பேர் இருக்கையில் எவனா ஒருத்தன் ரெண்டு பேர் ஏதோ மது மயக்கத்தில் எதையாவது தப்பு பண்ணிடத்தான் செய்வான்.
இந்த மது மயக்கம்னு சொல்லிட்டீங்க, அந்த மதுக்கடை வந்து அடைச்சிடலாம் இல்லையா?
எல்லாமே யோக்கியன்னு சொல்ல முடியாது.
ஆரம்பத்திலே சொன்னீங்க நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே படிப்படியா குறைக்க போறோம் மதுக்கடை.
படிப்படியாக இப்போ ஒரு ஐநூறு கடை மூடணுமே, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூடினீங்க, கடந்த ரெண்டு ஆண்டுகள் எதையுமே மூடல.
ஆமாம், ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி மூடுறதுக்கு இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த தொழிலாளிகளுக்கு எங்கே அந்த ஏற்கனவே மூணு ஐநூறு கடையினுடைய தொழிலாளிகளை இந்த கடைகளில் தான் வேலைக்கு போட்டுக்கிட்டோம்.
ம்.
திரும்ப இவங்க கிட்டத்தட்ட இன்றைக்கி ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபதாயிரம் பேர் வேலை பார்க்குறான் டாஸ்மாக்கில். இவனுக்கு நாங்கள் எங்கே கொண்டு போய் வேலை கொடுக்கறது? ஏற்கனவே இருக்கிற வேலைக்கே சம்பளம் கொடுக்க இயலலை இந்த அரசு.
ம்.
ஏன்னா ஒன்றிய அரசு எங்களை ரொம்ப சதி பண்ணுது. ஆசிரியர் சம்பளத்தை கொடுக்க மாட்டேன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கான்.
இல்ல, நெருக்கமா தான் இருக்கீங்களா ஒன்றிய அரசு கூட?
ஆமாம், ஒன்றிய அரசு அவர் வந்து ஒரு பதினெட்டு வயசு பருவமங்க, நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டு இளைஞர். அதனால ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக இருக்கோம்.
இல்ல, நெருக்கமா தான் இருக்கிறீங்கன்னு சொல்றீங்களே.
நெருக்கமாக இருக்கோம்னு யார் சொன்னா?
ஆல்ரெடி வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி நீங்க கொடுக்க மாட்டேன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா பின்னாடியே கையெழுத்து போட்டு நாங்க நிதியை கொடுங்க எங்களுக்கு, நாங்க இந்த திட்டத்தை செயல்படுத்துறோம்னா உங்களுடைய அரசு வந்து சொல்லியிருக்கு ஒன்றிய அரசுகிட்ட.
ஆமாம் கண்ணு, நாங்கள் லெட்டர் அனுப்பிச்சு தானே ஆகணும்.
ம்.
அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் வந்து அதிகமான வரி கொடுக்குற இரண்டாவது மாநிலம் வந்து தமிழ்நாடு.
ம்.
நம்மள்கிட்ட வரியை வாங்கிக்கிட்டு வரி கொடுக்காத வ அறுபதாவது இரு பதினெட்டோ பத்தொன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம், அதாவது பதினஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய வரி க கம்மியாக கொடுக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் நாற்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம்னு ஒதுக்கீடு பண்ணுறாங்க.
ம்.
நமக்கு வெறும் இருபத்தொம்போது சதவீ பைசா தான், இருபத்தொம்போது பைசா நமக்கு.
ம். ம்.
ஊபிக்கெல்லாம் நாற்பது பைசா.
இரநூறுவா கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. ஊபி ஊபிக்கு இரநூறுவா கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
எனக்குன்னு ஊபிக்கு இரநூறுவாயா?
ஆ, உடன்பிறப்புகளை தானே சொல்றீங்க?
என்ன உடன்பிறப்பு இல்லைப்பா, உத்தரப்பிரதேஷ்ப்பா, உத்தரப்பிரதேஷ்.
உ- உத்தரப்பிரதேச சரி, நான் ஊபினோட கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, உனக்கு எப்பயுமே உனக்கு என்னென்னா களி மாப்பிள்ளை சின்ன மாப்பிள்ளையுடைய சேனலில் வேலை பார்க்குற இல்லை, அவர் என்ன சேட்டை பண்ணுவாரோ அந்த சேட்டை உங்களுக்கும் கொஞ்சம் நெஞ்சமாவது இருக்கும்ல.
இல்லை, அதெல்லாம் இல்லை, நான் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை இல்லை, அவர் துறைக்கு இருக்கிற சேட்டை உனக்கு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும், அதில் ஒன்றும் தப்பு இல்லை, சரியா? ஆகையினால இது எங்களை வந்து பழி வாங்கணும் நோக்கத்தோட எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை தமிழகத்தில் நிறைவேறணுங்கிற எண்ணத்தில் இந்த அளவுக்கு பண்ணுறான். இன்னைக்கு இவ்வளோ பேசுகிற, இன்னைக்கு என்ன தெரியுமா, ஒரு மத்திய மந்திரி உள்துறை மந்திரி ராஜினாமா பண்ணிட்டான்.
ம்.
என்னடா அப்படின்னா, மகாராஷ்டிராவில் அவன் ஒரு மர்டர் கேஸில் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ராஜினாமா பண்ணியிருக்கான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து மற்ற மாநிலங்கள்ல நடக்குது. எங்கள் மாநிலத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து எல்லாமே வந்து மக்களின் நலனை மட்டும்தான் பார்க்குறோமே தவிர பிறர் நலனை நாங்கள் பார்க்கறது இல்லை.
இல்லையா, மத்திய அரசு மேல வந்து நம்ம இவ்வளவு குற்றம் சாட்டுகள் வந்து சாட்டுறோம். ஆனா அப்படி ஒரு கடிதத்தை அனுப்ப வேண்டிய தேவை என்னையா இருக்கு? நீங்க வந்து நாங்க நிறைவேற்றுகிறோம்னு சொல்லி மறைமுகமா அனுப்புறீங்க, அதுக்கு வெளிப்படையாவே சொல்லிடலாம்ல, மத்திய அரசு கூட இணக்கமா தான் இருக்கிறோன்றோம்.
என்ன நிறைவேற்றோம்னு சொன்னோம்?
பிஎம் ஸ்ரீ பள்ளி நிறுவனங்களை நாங்க உருவாக்குறோம், நீங்க வந்து எங்களுக்கான நிதியை கொடுங்கன்னு கேக்குறீங்க, கடிதமே எழுதி கொடுக்குறீங்க.
இங்கே பாரு கண்ணு, அந்த கடிதத்தில் என்ன எழுதணுங்கிறத முன்னையே விட்டுட்டு பின்னையே விட்டுட்டு பேசாதீங்க.
ம்.
அந்த கடிதத்தில் இந்த மாதிரி இந்த இந்த திட்டம் வந்து ஏற்புடையதானாங்கிறத நாங்கள் ஒரு கமிட்டி, விசாரணை கமிட்டி போட்டு அந்த கமிட்டி விசாரணை பண்ணி அதன் பின்பு ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் ஏற்றுக்கொள்வோம், நிராகரிப்பதானா நிராகரிப்போம்.
ம். இல்ல இல்ல, ஏற்றுக்கொள்கிறோம் தான் போட்டிருக்கீங்க. கமிட்டி விசாரணை நடத்தணும்னா அது அவங்க சொல்றதுபடி நாங்க ஏற்றுக்கொள்கிறோம்னு போட்டிருக்கீங்க.
அதான் அந்த கமிட்டி சொல்றபடி ஏற்றுக்கொள்கிறோம்னு போட்டிருக்கோம்.
ம். நிகாரிக்கும்னு சொல்லி சொல்லலையா?
வேண்டாங்கண்ணே, கமிட்டி என்ன சொல்லுதோ அதை ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்கோம்.
ஆ.
கமிட்டி தான் இப்போ வேணான்னு சொல்லிருச்சுல்ல, அதனால வேண்டாம்.
ம். அதனால வே ம்.
கமிட்டி சொல்கிறத ஏற்றுக்கிறோன்னோ, இப்போ கமிட்டி வேணான்னுச்சு, அதனால விட்டுட்டோம்.
அதே மாதிரி வந்து மதுவிலக்குக்கு காரணம் சொல்லிட்டீங்க, அதாவது தொழிலாளர்களுக்கு வந்து வேலை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா கண்ணு, வேலை வாய்ப்பு இல்லை இல்லை.
அதே மாதிரி கள்ளச்சாராயம் வந்து திரும்ப வந்து தலை தூக்கிறீங்க தமிழ்நாட்டுல.
கள்ளச்சாராயம் எவன் காய்ச்சலானோ அவனை கல் இனிமே எடுத்து எனக்கு நானே ஒரு பறக்கும் படை ஏற்கனவே நான் கட்சி வச்சிருக்கேன், இல்லை காலத்தில் வச்சிருந்தேன்.
ம்.
இனி இப்போ அது தேவைப்படுது, மறுபடியும் ஒரு பறக்கும் படையை ஆரம்பிச்சு எவன் கள்ளச்சாராயம் காய்ச்சறானோ அவன் வெட்டினா சரியா போயிடும்.
ம். இல்லையா, கள்ளக்குறிச்சியில வந்து கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயம் காய்ச்சினாரு, அறுபத்தாறு பேரை கொன்னாருயா.
அவன் கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி
திரும்ப வந்து பெயில வெளியே வராரு, வந்து திரும்ப கள்ளச்சாராயம் காய்ச்சிறாரு, ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. திமுக அரசு வந்து கைது பண்ணி குண்டா போட்டு திரும்ப வெளியே விட்டுருது.
இங்க பாரு கண்ணு. இங்க பாரு, குண்டாசில் போட்டால் நாங்கள் வெளியில விடலை, கோர்ட்டு தான் வெளியில விடுது, நாங்கள் விடலை. அவனை எல்லாம் வச்சு ஊசியை போட்டு கொல்லணும், ஸ்லோ பாய்சனை ஏற்றி கொல்லணும்.
ம். இல்ல அவரோட வீட்டுல வந்து உங்களுடைய ஸ்டாலின் அவர்களுடைய படம் தான் இருந்துச்சு.
ஆனா ரோட்ல போற நாய் கூட தான் வச்சிட்டு இருக்கு. அதுக்காக எல்லாமே வந்து ஸ்டாலின் தான் அந்த வீட்டுக்கு அவன் அத்தாரிட்டின்னு சொல்ல இயலுமா?
இல்ல அத்தாரிட்டின்னு சொல்ல உங்களுடைய கட்சிக்காரரா இருக்காருன்னு தானே சொல்றோம்.
கட்சிக்காரனும்ல ஒரு வெங்காயம்ல. எங்க கட்சிக்காரனா இருந்தா இவ்வளவு பேர்த்த கொன்னு விட்டு தைரியமா அவன் வந்து வெளியில தெரிய முடியுமா?
ம்.
அதெல்லாம் தப்பு கண்ணு. எவனா இருந்தாலும் எங்க கட்சின்னு தப்பா சொல்லாதீங்க. அதை அந்த பீரோல ஒரு படத்தை ஒட்டியிருக்கான். அந்த படம் அது இந்த தேர்தல் நேரத்துல கொண்டு போய் பரப்புரை கொடுக்குற அந்த படத்தை வச்சு அவன் கல் அதை ஒட்டி விட்டுருக்கான். இதெல்லாம் வந்து சும்மா போலீஸை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தராங்க.
சட்ட ஒழுங்கு எப்படியா இருக்கு?
சட்டம் சரியா தான் இருக்கு, ஒழுங்கும் சரியா தான் இருக்கு. சட்டமும் சரியா இருக்கு, ஒழுக்கமும் சரியா இருக்கு.
ம்.
எங்கேயும் ஒழுக்கமும் கெட்டு போல, சட்டமும் கெட்டு போல.
ம். இப்ப நம்ம வந்து சமூக நீதி அரசுன்னு பேசுறோம் இல்லையா? சமத்துவ அரசு, பெரியாருடைய வழித்தோன்றல்கள் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது உங்களுடைய கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்றாரு, எங்கேயுமே எங்களால கொடியேற்ற முடியல, இந்த ஆட்சியோட தான் இருக்கு, நம்ம கூட்டணி தான் இருக்கிறோம், இருந்தாலும் இன்னும் ஒரு ஐந்தாறு சீட்டுகள் வந்து நம்ம அதிகமா கேட்டா தான் கொடியேற்ற முடியும்னு சொல்றாரு. அவராலே கொடியேற்ற முடியல.
தம்பி, ஏன் கொடியேற்றலைங்கிறத விளக்கமாக சொல்லணும். நீங்களும் ஒரு உங்கள் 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 க saattai வந்து உங்கள் க ஒரு கட்சியில் அவரும் ஒரு நிர்வாகியாக இருக்கார், உங்கள் நிர்வாகி. அப்படி எதனாலங்கிறது தெரியுமா தெரியாதா?
இல்ல திருமாவளவன் தானே சொல்றாரு கூட்டணியில இருக்கிறவர்.
திருமா சொல்றாரு, வாய்க்கு பத்தாத வார்த்தையை பேசுறாரு.
ம்.
திருமா என்ன கடவுளின் அவதாரமா?
இல்ல சாதிய போலீஸ்காரர்கள் இருக்காங்க, சமூக நீதி அரசுன்னு பேசுறோம், ஆனா இங்க சாதிய வளையம் இருக்கு போலீஸ்குள்ள அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சாதியை குத்தி கொண்டவங்க தான் ஏத்த விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாரு.
தம்பி, சாமியை சாதியை புத்தியாவது கத்திரிக்கையாவது, நீ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. அரசு ஒரு ச நீதிமன்றம் ஒரு சட்டம் போட்டுச்சு. அரசுக்கு சொந்தமான இடங்கள்ல இந்த தேதி முதல் இனிமேல் யாரும் கொடியை ஊண்டவோ பறக்க விடவோ கூடாது அப்படின்னு சொல்லி பிடிச்சு.
ம். ம்.
அதனுடைய அடிப்படையில் தான் அவர் வந்து தனிப்பட்ட இடத்துல கொடி ஏற்றுனா தாராளமாக அலோவ் பண்ணுவோம்.
ம்.
இப்போ அந்த இந்த அவர் இல்லை திரிஷா கட்சிக்காரரு, அதான்ப்பா கொஞ்சம் இரு.
திருசாட்சி விஜய் சொல்றீங்களா?
ஆ விஜய், ஆ டிவிக்கு.
அது டிவி கேயா
நான் டிவிக்குன்னா அந்த டீனாலே திரிஷா, வினா விஜய், அந்த அந்த கேன்னா அந்த கீர்த்தி சுரேஷ், அது அது
ஐயா? கேனா? ஆனா அவங்க தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காங்க.
அப்படியா என்னமோ எனக்கு தெரியாது. நான் அப்படி தான் நினச்சிட்ருக்கேன். எனக்கு அவங்கள தான் நல்லா பா சினிமாவில் பார்த்து பழகியிருக்கேன். அதனால் உங்கள் மூணு பேருமே தெரியும். விஜயும் தெரியும், த்ரிஷா தெரியும், கீர்த்தி சுரேஷ் தெரியும்.
ம்.
ஓ, அதனால் மூணு பேர்த்து பேரையும் இணைச்சி கட்சி வச்சுருக்காரு போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன்.
நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அப்படி.
அவ்வளோதான். ஆமாம் ஆமாம். ஸோ ஆகையினால இவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அரசை குறை சொல்கிறதுக்கு தான் கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க.
யார்? திருமாவளவன்.
திருமாவளவன் அவர் இல்லை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தும்பி இருக்கார், சங்கத்தமிழன் இருக்கார்.
ம்.
அந்த சங்கத்தமிழன் எப்போ பார்த்தாலும் சங்கு ஊதிக்கிட்டே இருப்பார். அவர் பண்ணுற அயோக்கியத்தனத்தெல்லாம் எடுத்து விட்டோம்னா ஒரு நாள் கூட வெளியில் இருக்க இயலாது.
ஆட்சியை குறை சொல்றாரு, கூட்டணியில தானே இருக்கிறாங்க.
கூட்டணியில் அதனால தான் நாங்கள் விட்டு வச்சுருக்கோம். அவர் பண்ணக்கூடிய பரப்புரை வந்து தவறான பரப்புரையை பண்ணுறாரு.
ம்.
நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரசாங்கம் இல்லை, கவ இப்போ நீதிமன்றம் வந்து அரசுக்கு சொந்தமான இடத்துல கொடியேற்றக்கூடாதுங்கிறாங்க. இவங்க வந்து அரசுக்கு சொந்தமான இடத்துல ஏற்றாம ஏற்கனவே இருக்கிற இடத்துல அந்த கொடி பறக்கிறதுல ஒன்றும் ஆட்சேபனை இல்லை.
ம்.
புதுசாக ஏற்றுறது தான் பிரச்சனையே தவிர, புதுசாக கூட த தனியாருக்கு சொந்தமான இடத்துல ஏற்றுறது பிரச்சனை இல்லை, அரசாங்க இடத்துல ஏற்றுறது தான் பிரச்சனை. அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். திமுகவுக்கும் பொருந்தும், அண்ணா திமுகவுக்கும் பொருந்தும். சரியா? ஏற்கனவே இருக்கிற இடத்துல இருக்கலாம் அந்த கொடி. இவங்க என்ன பண்ணாங்க, கே புதூருங்கிற ஒரு ஊரில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஏற்கனவே இவங்க கொடி ஒரு இருபது அடியில் ஒரு கொடி பறந்துட்டு இருந்தது.
ம்.
அந்த கொடி வந்து கொஞ்சம் அழுக்காயிடுச்சு. ஸோ அதை கழட்டிட்டு புது கொடியை ஏற்றிட்டு தான் பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கொடி மரத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பேஸ்மெண்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு அறுபது அடிக்கு ஒரு பெரிய பா கம்பத்தை போட்டு போல போட்டு அது கீழே எல்லாம் கட்டி ரொம்ப இதாக பண்ணி புதுசாக வந்து இப்போ பிரச்சாரம் பண்ணி புது கொடி திறக்கலான்னு வைக்கிறாங்க.
ம்.
அது உடனே தாசில்தார் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து இது கவர்மெண்ட் இடம், ஏற்கனவே கோர்ட்டு என்ன சொல்லியிருக்கோ பழைய கொடி இருந்த இடத்துல பழைய கொடி அளவுக்கு தான் இருக்கணுமே தவிர அது மேலே உயரமாகவோ அகலமாகவோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை தடுத்துட்டாங்க.
ம். இல்லையா, நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகியிருக்கோம். இந்த வருஷம் தான் நாங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகியிருக்கோம். அதை வந்து நாங்கள் கொண்டாடுற வகையில வந்து இதை ஏற்றிருக்கோம்னு சொல்றாங்க. சட்டத்துல எவ்வளோ ஓட்டையை வந்து திமுக காரங்க பயன்படுத்துறீங்க, இதுக்கும் பயன்படுத்தி அவங்கள அலோவ் பண்ணியிருக்கலாம்ல.
அப்படியெல்லாம் நாங்கள் சட்டத்தை மீறுற ஆள் கிடையாது. சட்டத்தில் இருக்க ஓட்டையை அவர் வேணால் நீதிமன்றத்தில் போய் ஒரு தடையானம் வாங்கிட்டு வர சொல்லுங்கள்.
ம்.
நீதிமன்றத்தில் போய் இந்த மாதிரி நாங்கள் ஏற்கனவே எங்கள் கொடி இருந்தது, அதை நாங்கள் அந்த அளவுக்கு ஊண்டாமல் மேற்கொண்டு அளவுக்கு நாங்கள் எடுத்துட்டோம், அதை ஏற்ற விட மாட்டேங்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு ஒரு ஏற்றுறதுக்கு நீங்கள் ஒரு பெர்மிஷன் கொடுங்க, நீதிமன்றத்தில் வாங்கட்டும், ஏற்றட்டும், யார் வேணான்னா.
ம். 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 அது வரைக்கும் ஏற்ற விட மாட்டோங்கிறீங்க.
நாங்கள் இல்லைப்பா, நீதிமன்ற உத்தரவை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்ப்பா.
ம்.
எங்கள் எங்கேயாவது எங்கள் கட்சிக்காரன் போய் ஏற்றுனான்னு சொல்லி பார்ப்போம்.
ம். ஏற்றிருக்கீங்களா? ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வெளியும் நூறு அடியில பறக்குது இல்ல?
வெளியில் பறக்குதுன்னா அது ஏற்கனவே இருக்கிற இடத்துல இருக்கிறதா இருக்கும்.
ம்.
இப்போ அதிமுக கூட நான் நேற்று இப்போ திருவண்ணாமலை போகிறேன், ரோடு ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய போல் போட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி எழுபது அடி போல் போட்டு ஒரு வரிசையாக கொடி பறக்குது.
ம். ம்.
இப்போ அதெல்லாம் கூட நம்ம எடுக்க இயலாது. ஏன்னா அது கவர்மெண்ட்டு சொல்லிடுச்சு. அதிலே அதே அளவுக்கு கொடி போடுறதுனாலும் பண்ண பிரச்சனை இல்லை. புதுசாக ஏற்றுறது தான் பிரச்சனை.
அதனால் அவர் திருமாகிட்ட சொல்லுங்கள், நானும் வேணா திருமாகிட்டையும் பேசுகிறேன். வேணாம் அனாவசியமாக அந்த மாதிரி பரப்புரையெல்லாம் பண்ணாதீங்கன்னு.
ம். நீங்க வந்து அரசு வந்து நல்லா தான் இருக்கு, சாதி அரசுன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லுவோங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்ணு, எங்களுக்கு ஜாதி பேதம்லாம் இல்லை கண்ணு. ஜாதி பார்த்து பழகுறேன்னா நான் இப்போ நீ என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது, நான் என்ன ஜாதின்னு உனக்கு தெரியாது.
ம்.
பேருக்கு பின்னாடி நாயுடு.
இல்ல அவங்க சொல்றாங்களே, நாங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் எங்களை ஏத்த விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு.
ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்படியே சொல்லி சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் இன்றைக்கி ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லா பதவிகள்லையும் அவங்க தான் இருக்காங்க. அவங்க தான் சுயட்சமாக இருக்காங்க. அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய வருங்கால தூண்களாக இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? அதனால் அடுத்து அவரே சீஃப் மினிஸ்டராக வரலாம், அல்லது பிரதமராக கூட வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
நீங்க ஆதரிக்கிறீங்க அவரை சீஃப் மினிஸ்டரா?
நூற்றுக்கு நூறு எனக்கு அவர் ரொம்ப நெருங்கிய நண்பர்ப்பா.
ம்.
நாங்கள் வந்து நானும் கட்சி வச்சுருக்கும் போது அவரும் கட்சி வச்சுருக்கும் போது நாங்கள் ரெண்டு பேருமே ப்ரெஸ்ஸை பார்க்கும்போது சொன்னோம், ரெண்டு குழல் அதாவது இரு குழல் துப்பாக்கி மாதிரி இருவரும் செயல்படுவோம்னு பேசணும்.
ம்.
அதெல்லாம் ஒரு காலம், அவ்வளோதான்.
இப்போ வந்து நீங்க திமுக கூட இருக்கிறீங்க, அவர் கூட்டணியில இருக்கிறார்.
கூட்டணியில் இருக்கார், அவ்வளோதான்.
சரி, அடுத்து வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழிசை அவர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க.
அதான்
தமிழ்ல, ஆங்கிலத்துல, தெலுங்குல வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு தமிழ் ஆங்கிலத்துல சொல்லியிருக்கீங்க, எனக்கு தெலுங்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க ரொம்ப நாளா நம்ம ஆளு தான் நம்ம ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தெலுங்கு நீங்க தானே சொல்றீங்க எங்களுடைய ஆள் தான் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ட்டு.
யார் சொன்னா நம்மளுன்னு? எவன் சொன்னான்? யார் சொன்னா?
நீங்களே பல இடத்துல சொல்லியிருக்கீங்க. கருணாநிதி அவர்கள் வந்து என்கிட்ட தெலுங்குல தான் பேசுவாருலாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா கண்ணு, Telugu is additional language. இப்போ நான் தெலுங்குல பேசுகிறேன்னா நான் அடிஷ்னல் லாங்குவேஜ் தெலுங்கு எனக்கு தெரியும், நான் பேசுகிறேன்.
ம். ம்.
அதுக்காக வந்து ஸ்டாலின் வந்து அடிஷ்னலாக அதை கற்றுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
இல்ல, ஸ்டாலின் தெரியாதுன்னு சொல்றாரு தெலுங்கு.
தாமா அவர் கற்றுக்கிட்டா தானே ப பேச இயலும்.
அவர் தெரியாதையா அது
அது தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரிஞ்சு அவருக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரிஞ்ச? ஆனா கருணாநிதி அவர்கள் உங்கள்ட்ட பேசின சொல்லியிருக்கீங்க நீங்க.
அவரு கலைஞர் பேசுவார்ப்பா, அவர் அது ஹிந்தி கூட தான் தெரியும் அவருக்கு.
ம்.
எல்லா வார்த்தைகளும் அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதனாக இருந்தால் கல்விக்கூடங்களில் பயில்றது தான் ப ப ப ப பயிலறவுன்னு நினைக்காதீங்க.
ம்.
வெளி உலகத்தில் நானெல்லாம் ஹிந்தி எங்கே கற்றுக்கிட்டேன்? இங்கே நம்ம டி நகரில் இருக்குது ஹிந்தி பிரச்சார சபான்னு.
ம்.
அப்போ எல்லாம் வெறும் நாற்பத்தெட்டு ரூபா, நாற்பது ரூபா ஃபீஸு, எட்டு ரூபா இந்த சார்ஜு, தபால் சார்ஜு.
ம். ம்.
நாற்பத்தெட்டு ரூபா கட்டினா ஒரு இது ஃபுல்லாக நம்ம படிக்கிறதுக்கு அவன் கொஸ்டின் ஆன்சர்ஸு எல்லாம் பிரிண்டட் புக் அனுப்பிச்சிருவான்.
ம்.
அந்த புக்குகளை பார்த்து பார்த்து தான் தமிழ் வெர்ஸு இதில் இருக்கும்.
இங்கிலீஷ்.
அதே மாதிரி இங்கிலீஷு ஹிந்தி வரும். இந்த மாதிரி எல்லாம் படிச்சுக்குவோம்.
ம்.
அதுக்கு மட்டும் ஒன்றிய அரசு ஆண்டுக்கு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா அதை இப்போ இந்திய பிரச்சார சபாவுக்கு ஒதுக்கீடு பண்ணுறான்.
ம்.
சரிங்களா? அது அந்த காலத்துல இருந்தே, காங்கிரஸ் காலத்துல இருந்தே. அதனால் என் ஒய்ஃபெல்லாம் ஹிந்தியில் படித்து அவங்க ஹிந்தி ப்ரொஃபஸராகவே ஆயிட்டாங்க.
ம்.
சரியா? அந்த இதில் படிச்சு தான்.
இந்தி ப்ரொஃபஸர் வீட்டில் அப்போனா.
ஆமாம்.
ஐயா, ஆனா தமிழிசை அவர்கள் வந்து உள்நோக்கத்தோட வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? தமிழ், இங்கிலீஷு, தெலுங்குன்னு சொல்லிட்டு.
ஏம்மா இங்கே பாரு, தமிழிசை என் பொ எங்கள் என் நண்பரோட பொண்ணு, எனக்கு அது என் பொண்ணு மாதிரி தான்.
ம்.
அதை பற்றி என்கிட்ட எதுவும் பேசாத. அது வந்து ஒரு கட்சியில் இருக்குது, அது கவர்னராக இருந்தது.
ம்.
இப்போ கவர்னரை கழட்டி விட்டாங்க, இப்போ அது கட்சியில் வேலை பார்க்குது.
ம்.
யாரை பகைச்சிக்கிட்டா யாரை பேசுனா அவர் ரீல் போகுமா? அவங்க அந்த ரீல் இப்போ நீ என்னை வந்து பேட்டி எடுக்கிறேன்னா நான் பேசுனா ரீல் போகுங்கிறதுக்காக தானே என்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிற. அது மாதிரி தான்
இல்ல கருத்து தகவல் சொல்லுவீங்க, எங்களுக்கு அறிவுசார் உலகத்தை காமிப்பீங்கிறதான் வருது.
அதுதான் அந்த அம்மா அந்த அதனால அந்த அம்மாவுக்கு ஏதோ தோணி இருக்கு, எழுதுது.
ம்.
அதனால என்ன இருக்கு கண்ணு, யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் செய்யலாம். இது சுதந்திர இந்தியா.
ம்.
இந்த சுதந்திர இந்தியாத்தில் யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் மோடிஜி மாதிரி ஒரு நயவஞ்சக கூட்டத்தை நம்ம பார்க்க முடியாது. தமிழ்நாடை மொத்தமாக புறக்கணிக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாடு வந்து எப்படியாவது அவங்க ஆட்சியை கொண்டு வரணும், எங்கள் ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணுங்கிறக்கா சரி பண்ணி பூரா அவங்க ஆட்களை இறக்கி தான் பூரா இந்த ரேப் பண்ணுறவன் பூரா எல்லாம் நெருக்கி பார்த்தோம்னா பாஜக காரனாக தான் இருக்கான்.
ம். அண்ணா பல்கலைக்கழகத்துல போனவரியா?
அண்ணா பல்கலைக்கழகத்தை அவன் எங்கள் திமுக ஆதரவாளர்னு சொல்கிறான்.
ம்.
பட் எங்களுக்கு அவன் வந்து உறுப்பினர்லாம் இல்லை, எங்கள் கட்சியில எல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர் கூட போட்டோ எடுத்திருக்காரு, மா சுப்பிரமணியம் அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு.
கண்ணு இங்கே பாரு, இப்போ நீ இந்த வந்திருக்க என்கிட்ட, இப்போ இந்த கால் பார்க்குறோம், நீ நாளைக்கு போய் ஏதாவது ஒரு தப்பு தண்டா பண்ணிவிட்டேன்னா அதெல்லாம் அதெல்லாம் திமிரு இருக்கும்.
ம். நான் எதுக்கு ஏன் பண்ண போறேன்? ம்.
அதாவது ஒவ்வொரு ஆண்மானா பிறந்தா ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திமிர் இருக்கும். அந்த திமிரில் நீ ஏதாவது பண்ணிவிட்டா, நான் காமாட்சி நாயுடு போய் இதெல்லாம் எடுத்திருக்கேன், அவர் எனக்கு நல்லா தெரியும், என் நண்பர் தான் அப்படின்னு சொன்னால் நீ எனக்கு நண்பர் ஆக முடியுமா?
ம். இல்ல திமுகவுடைய உறுப்பினர் இல்லாட்டாலும் திமுக நிறைய ஃபண்டு ஞானசேகரன் பண்ணியிருக்காரு.
இங்கே பாரு கண்ணே, ஓ இங்கே பாரு இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
திமுக கொடி போட்ட காரெல்லாம் சுத்தி இருக்காரு.
இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் திமுகவும் ஒரு அரசியல் கட்சி.
ம்.
பல்வேறு நபர்கள் நன்கொடை கொடுக்குறாங்க, அது மாதிரி அவரும் கொடுத்துருக்கலாம், புரியுதுங்களா?
ம்.
அதனால இதெல்லாம் ஒரு வாய்க்கு பத்தாத பேச்சு கண்ணு. அவன் அவன் இந்த ஆளுகின்ற திமுகவுக்கு நம்ம ஏதாவது காசு பணத்தை கொடுத்து அவங்கள நெருக்கமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம பண்ணுற தப்புகள்லாம் நம்ம வந்து தப்பிக்கலான்னு கூட காவல்துறையில் நம்மளை அதை காட்டி ஏமாத்தலான்னு கூட நினச்சிருக்கலாம்ல.
இந்த தப்பு தண்டாலாம் பண்ணிக்கலாம். அப்புறம் இப்படி பல பேரை காப்பாத்தி விடுறீங்களா?
நாங்கள் எந்த நாயையும் காப்பாற்றலை, எல்லா நாயும் பிடிச்சி உள்ளதான் தூக்கி போடுறோம்.
ம். இல்ல ஏற்கனவே செந்தில் பாலாஜி மேல நீங்க தான் ஊழல் புகார் கொடுத்துருந்தீங்க, அவர் சிறை போயிட்டு வந்தாரு. இப்ப நீங்க தான் தியாகின்னு சொல்றீங்க அவரை.
கண்ணு, செந்தில் பாலாஜி மேலே இருந்த வழக்கு என்ன?
ஊழல் வழக்கு, அதாவது வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு மோசடி பண்ணிட்டாரு.
என்ன ஊழல்? அவர் வாங்கலைன்னு சொல்றாரு.
திரும்பி கொடுத்தாருல பணம் வாங்கினவங்களுக்குலாம்.
அவர் வாங்கலை, ஆனால் மக்கள் வந்து தவறாக நினைக்கிறாங்கிறதுக்காக திருப்பி திருப்பி கொடுத்ததான் இன்னைக்கு.
இது என்னையா நாயா வாங்காதான் எப்படி திருப்பி கொடுக்கலாம்? ஏன்
வாங்காததை திருப்பி கொடுத்தாதான் நீ சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு. நீ வாங்காம நீ எப்படி கொடுத்துருப்ப அப்படிங்கிறதான் இப்போ கொஸ்டினு.
இல்ல உண்மையிலே தியாகி தானா செந்தில் பாலாஜி?
நூற்றுக்கு நூறு தியாகி தான்.
வாங்காத பணத்தை திருப்பி கொடுக்குற அளவுக்கு
திருப்பி கொடுத்த ஒரு தியாகி.
திமுக இவ்வளவு பெரிய தியாகி எல்லாம் வச்சிருக்கீங்க.
அடாடா, பெரிய பெரிய தியாகிகள்லாம் இருக்காங்க, இவரை காட்டிலும் பெரிய தியாகிகள்லாம் இருக்காங்க.
பொன்முடி, கே என் நேரு இவங்கெல்லாம்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஜெகத் ரட்சகன் இவங்கெல்லாம் பெரிய.
அரசுக்கு வாரி வாரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அரசுக்கு வாரி வாரி கொடுக்கல, மக்களுக்கு வாரி வாரி கொடுத்தாங்க.
இல்ல தொள்ளாயிரத்தி பத்து கோடி இதுவே கட்டியிருக்காருயா, தண்டமே கட்டியிருக்காரு.
வரி கட்டினாரு, வரி கட்டினாரு, தண்டம் இல்லை வரி கட்டினாரு, தண்ட வரி கட்டினாருப்பா.
தண்டம் ஏன் ஏன் தொள்ளாயிரத்தி பத்து கோடி தண்டம் தானே கடைசியில் அது.
தண்ட வரி கட்டினாரு, அவ்வளோதான். அது அந்த வரி கட்டின உடனே சொத்து பூரா அவருக்கு இதாயிடுச்சா?
ம் ஒரு தொள்ளாயிரத்தி பத்து கோடி தானே ஐயா?
தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் கொடுத்தாரு.
ம்
அவர்கிட்ட இருக்க முப்பது நாற்பதனாயிரம் கோடியை வெள்ளையாக்கிட்டார்ல, காப்பாற்றிக்கிட்டார்ல, அவ்வளோதான்.
காப்பாற்றிக்கிட்டார். அதான் தியாகிகள்.
ஆமாம்,
அடுத்ததாக வந்து சீமான் அவர்கள் சீமான் அவர்களை தொடர்ந்து வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க.
ம்
வீட்டில் இருந்த மிலிட்ரிக்காரெல்லாம் அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. இதை வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
மிலிட்ரிக்காரனா அடிச்சான். அவன் அவன் என்ன பண்ணான்?
என்ன காவல்துறையினர் வந்து வீட்டை கதவை திறந்து விட சொல்லியிருக்காங்க. திறந்துட்டு என்னன்னு கேட்கும்போதே காவலினர் வந்து பாஞ்சிருக்காரு அவர் மேல.
காவலர் பாயறதுக்கு என்ன, அவர் என்ன பருவ பொண்ணு, இவன் பருவ ப- அதனால போய் பாஞ்சு அந்த பொண்ணை பிடிச்சி ரேப் பண்ணிட்டான்.
இல்ல அடிக்கிறாரு, அடிக்கிறார். இல்ல அடிக்கிறதுக்கு போறாரு.
அட போங்கப்பா, நீ வேற. எங்க மா மாப்பிள்ளை சொன்ன மாதிரி என்ன, நான் என்ன அவளை தூக்கிட்டு சோளக்காட்டில் போய் ரேப் பண்ணிட்டேன் நான் கேட்ட மாதிரி இருக்கு.
இல்ல அது இது இல்ல, இதை ஒத்து இது பாருங்க, அடிக்கிறாருல காவல்துறையினர்.
அப்புறம் அப்ப இங்க பாரு, என்னது
ஒரு நோட்டீஸை கிழிக்க கூடாதுன்னு சட்டம் கிடையாது. நோட்டீஸை கிழிச்சு சட்டப்படி தவறே கிடையாதுன்னு தானே சொல்றாங்க.
நோட்டீஸை கிழிச்சா சட்டப்படி தவறு தான், தவறு கிடையாதுன்னு சொல்ல இயலாது.
தவறு கிடையாது அது.
அதாவது நோட்டீஸை கட்டி அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த இடத்துல இருக்கணும். அந்த நோட்டீஸு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நீ வேணா கிழிச்சு எடுத்துக்கலாம்.
ம்
இருபத்தி நாலு மணி நேரம் அதில் ஒட்டி இருக்கணும், புரிஞ்சதா?
இல்ல வழக்கறிஞரா என்ன சொல்றாங்கன்னா, ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் வந்து எப்போனாலும் வாங்கிட்டோம்னா அடுத்து கிழிச்சு போடலாம், செல்ல வேண்டிய சென்று
வா- வாங்கிட்டான், கையில வாங்கிட்டா நீ கிழிச்சு போடு.
ம்
கையில வாங்கிட்டு நீ கையெழுத்து போட்டு கொடுத்துருவ, கிழிச்சிடலாம்.
ம்
பட் ஒட்டினதுக்கு நீ கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டல.
இல்ல ஒட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கு அங்க?
ஒட்ட வேண்டிய தேவை இருக்குல்ல, நபர் அன்னைக்கு இல்லை இல்லை அவங்கள்ட்ட எல்லாம் கொடுக்க இயலாது.
அவங்க வீட்டுல ஆள் இருந்தாங்க இல்லையா?
கன்சர்ன் பேஷண்ட்டை தான் கொடுக்கணும். இந்த அப்படியெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் காவல்துறைக்கு இல்லை.
ம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் காத்திருந்து கொடுத்துருக்கலாம்.
காத்திருந்து இவர் எங்கேயாவது போய் ஜா வருவார், ஜாலியாக வருவார். மா
ஒரு இதுல தான் இருந்தாரு, கட்சி வேலைகள்ல இருந்தாரு.
கண்ணே, கட்சி வேலையில இருந்தாருன்னா இல்லை அவர் வேற சொந்த வேலையில இருந்தாலும் அது அவருடைய சௌரியம்.
ம்
அதை பத்தி நம்ம விமர்சனம் பண்ண இயலாது. அவர் தனிப்பட்டது. அவர் வரல, அவர் இல்லை, அந்த நோட்டீஸ் கொண்டு போன நேரம் இல்லை, அதை ஒட்டிட்டாங்க. ஒட்டின நோட்டீஸ் கிழிச்சுறாங்களா என்னங்கிறத பார்க்கறதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் போயிருக்காரு.
ம்
போனது கிழிச்சிருக்காங்க. அப்ப இந்த இந்த ஆளு தான் செக்யூரிட்டியா இருக்கான். அதனால அவனை க க- அவனை தள்ளி தான் விட்டாங்க. தள்ளி விட்டு கதவை திறடான்ட்டு தள்ளி விட்டு கதவை திறக்காங்க. பார்த்தா கிழிச்சிருக்கு. உடனே அவன் அந்த ஆளை வண்டியில ஏறணும்னு துப்பாக்கி எடுக்கிறார் அவரு.
துப்பாக்கி எடுக்கல, காவல்துறையினர் தான் துப்பாக்கி எடுக்கிறாங்க.
அவனுக்கு என்ன, சட்டம் இப்படி போகும்போது துப்பாக்கி இருக்கு, நாளைக்கு அவன் சு- துப்பாக்கி எடுத்து டப்பு டப்புன்னு சுட்டு விட்டான்னா அப்ப ஏன் ராணுவ வீரருக்குன்னு ஒரு கொம்பு இருக்குதா உனக்கு இல்லையா?
ம் அது எப்படி சுட முடியும்? ஒரு ராணுவ வீரர் சுடுவார் அப்படி? இல்ல பொதுமக்களை ஏன் சுட போறாரு அவரு?
இந்த ராணுவ வீரருங்கிற ஒரு கட்டுக்கதை எல்லாம் இங்க புனைய வேண்டாம்.
ம்
அவர் ராணுவத்துல இருந்து ரிட்டையர் ஆகி வந்துட்டாரு.
ம் முன்னாள் ராணுவ வீரர் தானே?
அது ரிட்டையர்டு. ரிட்டையர்டுக்கு ஏன் ரிட்டையர்டுக்கு என்ன, அரசு உத்தியோகத்துல கலெக்டரா இருக்காரு, ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆபீசரு.
ம்
இப்ப சைலேந்திர பாபுக்கு என்ன மரியாதை இருக்கும்?
இல்ல முன்னாள் அவர் முன்னாள் காவல்துறையினர்.
இங்க பாரு, முன்னாள் காவல்துறை அவ்வளவுதான், முன்னால் போட்டுக்க வேண்டியதுதான், இல்ல பின்னால் போட்டுக்கோ.
ம்
அதனால அவர் ரிட்டையர் ஆகி காவல்துறையில இருந்து வந்து- இதுல இருந்து இராணுவத்துல இருந்து வந்தாச்சுன்னா அது அவ்வளவுதான், அவர் பென்ஷனர், அவ்வளவுதான்.
ம்
புரியுதா? அதனால அவருக்கு வந்து அது இராணுவத்துல இருக்கான்னா அவன் தப்பு பண்ணான்னா விட்டுருவானா? இல்ல போலீஸ்ல இருந்து அவன் தப்பு பண்ணான்னா அவனை விட்டுற முடியுமா?
ம்.
தப்பு எவன் பண்றானோ, போலீஸா இருந்தாலும் சரி, ராணுவ வீரனா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, அரசாங்கம் அவங்களுக்கு தக்க தண்டனையை கொடுக்கும்.
ம்.
இதை வந்து எவனும் தப்ப முடியாது. இவங்க பூரா இப்ப சேர்ந்து நாங்க பூரா ஆல் இந்தியா ஒரு அசோசியேஷன்ல இவன் மெம்பரா இருப்பான் போல இருக்கு, அந்த அசோசியேஷன் பூரா அப்படி இப்படின்றான். இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் வந்து நம்மகிட்ட பலிக்காது.
இல்ல, ராணுவ வீரர்களுக்கு திமுக அரசு வந்து பாதுகாப்பே கிடையாது. இவங்க வந்து ராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பே கொடுக்கலன்னு சொல்றாங்க. முன்னாள் ராணுவ வீரர்களுக்கா இருக்கட்டும்.
ஆமா, நீ நீ இந்த அதிகமா வந்து இந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் தான் தப்பு அதிகமா பண்றான். ஏற்கனவே கிருஷ்ணகிரியில ஒரு ராணுவ வீரரை வெட்டி கொண்டு விட்டாங்க.
ஆமா.
அவன் சொந்தக்காரன் தான் வெட்டினான்.
இல்ல, அவர் திமுக காரன்னு சொல்றாங்க.
அவன் அவன் கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் தான், இல்லைன்னு சொல்லல.
ம்.
அவங்களுக்குள்ள சொந்தக்காரங்க மாமே மச்சான், அவங்களுக்குள்ள ஏன் பாதுகாப்பு என்னத்தை கடப்பு கூட அவன் மாமன் மச்சான் அவங்களுக்குள்ள உள் குத்து சண்டையில வெட்டிக்கிட்டாங்கன்னா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு கடமை தானே அரசோட அது. இல்ல, மயிலாடுதுறையில் ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் வித்த தடுக்க போனாங்க. அங்க ரெண்டு இளைஞர்களை வெட்டி கொண்டிருக்காங்க.
அது தப்பு. அந்த இளைஞர்களை வெட்டின அவனை விட்டுட்டோம் நாங்க.
இல்ல, ஏற்கனவே வந்து காவல்துறையினர் தான் புகார் கொடுத்திருக்காங்க அவங்க.
நாங்க பாரு, நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரை வெட்டினான்ல, இப்ப அவன் லைஃப் எங்க போய் இருக்க போறான்?
ம். இல்ல, ஏற்கனவே வந்து ரெண்டு காவல்துறையினர் வந்து அந்த ரெண்டு பேருக்கு வந்து காவல்துறையினர்ட்ட புகார் கொடுத்திருக்காங்க. புகாரை வந்து வாங்கினோடனே இங்க போன் போட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேர் கேஸ் கொடுத்துருக்காங்க அவங்க மேல அப்படின்னு சொன்னோடனே அவங்க போய் வெட்டியிருக்காங்க.
போன் பண்ணி எதுக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி உன் மேல புகார் வந்திருக்கு, விசாரணைக்குன்னு வா ஸ்டேஷனுக்குன்னு கூப்பிட்டுருக்காங்க.
யாரு கொடுத்தான்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா, இன்னார் புகார் புகார் நகலே கொடுக்கணும்னு சட்டம் இருக்கு. யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்க அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து இந்த பாரு புகார் இருக்கு.
ஒரு இன்ஃபர்மேஷனா தான் போன் பண்ணி சொன்னீங்க, எந்த உள்நோக்கமும் கிடையாது.
ஆமா, உள்நோக்கு இதுல என்ன இருக்கு? இதுவே கொடுக்கணும், கம்ப்ளைண்டே கொடுக்கணும். அதே மாதிரி எஃப்ஐஆர் போட்டா எஃப்ஐஆர் காப்பியும் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு எஃப்ஐஆர் காப்பியும் கொடுக்கணும். புரியுதா? அதெல்லாம் வந்து சட்டம்.
இல்ல, ஏற்கனவே அந்த அந்த கள்ளச்சாராயம் வித்தவங்க மேல ஏற்கனவே வந்து தொடர் குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு. தொடரா வீட்டெல்லாம் அடிச்சு நொறுக்கிருக்காங்க. அப்படி இருக்கும்போது திரும்ப அவங்கள்ட்ட சொன்னா அந்த இளைஞர்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு காவல்துறை தெரியாதா?
காவல்துறைன்னா அவன் ஜோசியம்லாம் பார்க்க தெரியாது, அவனுக்கு சட்டம் தான் தெரியும்.
இல்ல, சட்டம் தெரியும், ஒரு யூகத்தின் அடிப்படையில சொல்லியிருக்கணும்ல அவங்க.
யூகத்தின் அடிப்படையில சொல்லியிருக்கலாமா சொல்லியிருக்க வேண்டாமான்னு அவன்கிட்ட தான் கேட்கணுமே தவிர என்கிட்ட கேட்கக்கூடாது.
உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய காவல்துறை,
ஆட்சி எங்க ஆட்சி இருக்குங்கிறதுக்காக நீ கக்குசு போறது கூட தண்ணி வரலைன்னா நாங்க தான் தண்ணி எடுத்து வந்து ஊத்தணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.